முத்தை தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர என ஓதும். முக்கட் பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் மடிபேண பத்துத் தலை தத்தக்கணை தொடு ஒற்றைக் கிரி மத்தைப் புறுதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்தற்கிர தத்தத்தைக் கடவிய பச்சைப் புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்தப் பரிபுர நிறுத்தப் பதம் வைத்துப் பைரவி திக்கொட்க நடிக்கக் கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்டப்பயிரவர் தொக்குத் தொகுத் தொக்குத் தொகுத் தொக்குச் சித்திரப்பவுரிக்குத் திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்டக்களமிசை குக்குக் குகு குக்குக் குகுகுகு குத்திப்புதை புக்குப் பிடியென முதுகூகை கொட்புற்றெழ நட்பற்ற உணரை வெட்டிப் பலியிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொரவல பெருமாளே.
இந்த திருப்புகழ் பாடலில் Arunagirinathar முருகப்பெருமானின் தெய்வீக அழகு, ஞானம், வீரியம் மற்றும் கருணை ஆகிய அனைத்தையும் ஒரே ஓட்டத்தில் வர்ணிக்கிறார். முத்துப்போல ஒளிவிடும் புன்னகையுடன் அருள்பாலிக்கும் முருகன் சக்தியின் மைந்தனாக சரவணபவத்தில் அவதரித்தவன், பக்தர்களுக்கு முக்தியளிக்கும் ஞானகுருவாக விளங்குபவன் என்றும், மூன்று கண்களைக் கொண்ட சிவபெருமானுக்கே வேடத்தின் உண்மை பொருளை உணர்த்திய பரம்பொருளாகவும், முப்பத்து மூன்று தேவர்களும் முனிவர்களும் வணங்கும் தெய்வமாகவும் புகழப்படுகிறார். அகந்தை கொண்ட அசுரர்கள், ராவணன் போன்ற வலிமைசாலிகள் மற்றும் கொடிய சக்திகளை தன் வேலாயுதத்தால் அழித்து தீமையை ஒழித்து நன்மையை நிலைநாட்டும் வீரனாகவும், போர்க்களத்தில் பயங்கர ரூபமெடுத்து நடனமாடும் சக்திமிக்க தெய்வமாகவும், பைரவிகள், பூதங்கள், கழுகுகள் சூழ அசுரர்களுக்கு மரண பயத்தை ஏற்படுத்துபவனாகவும் வர்ணிக்கப்படுகிறார். அதே நேரத்தில் அவர் வெறும் யுத்த வீரனல்ல, கருணையின் வடிவம், நல்லவர்களைக் காக்கும் காவல் தெய்வம் என்றும், பக்தர்களின் அறியாமை, அகந்தை, பாவம் ஆகியவற்றை வெட்டி அகற்றி ஞானமும் முக்தியும் அளிக்கும் அருளாளன் என்றும் Arunagirinathar உருக்கமாக வேண்டுகிறார். பெருமாளே, தீயவர்களை அழித்து நல்லவர்களைக் காக்கும் கருணை மிகு முருகா, என் குற்றங்களையும் அகந்தையையும் அழித்து என்னையும் உன் திருவடிகளில் சேர்த்தருள்வாயாக என்பதே இந்த திருப்புகழ் முழுவதும் சொல்லும் மையக் கருத்தாகும்.